யக்ஞேச யக்ஞ புருஷாச்சுத தீர்த்த பாத தீர்த்தஸ்ரவ ஸ்ரவண மங்கள நாமதேய ஆபன்ன லோக விஜிர்ணோபசம் மத்யாத்ய சம்ன கிரீடசி பகவான் அசி தீனநாத அப்படின்னு சொல்லிட்டு பகவானை புகழ்ந்து பேசுறார். யக்ஞேஷு யக்ஞ புருஷ அச்சுத தீர்த்த பாத அப்படின்னு சொல்லிட்டு பகவான பல்வேறு விதமான நாமங்களால் என்ன பண்றான், நாமங்களால பகவானை புகழ்ந்து ஆரம்பிக்கிறார். ஸோ யக்ஞேஷ எல்லா யஜ்யத்துக்கும் ஈசனா நீங்க, யஜ்ய புருஷா எல்லா யஜ்யத்துக்கும் பலனை கொடுக்கக்கூடியவன் நீங்க தான். அச்சுத என்னைக்கும் தன்னுடைய நிலையிலிருந்து கீழே விழாதவங்களா இருக்கீங்க. தீர்த்த பாத எல்லா தீர்த்தத்தையும் புனிதமாக்கக்கூடியவங்களா இருக்கீங்க. என்ன யாரெல்லாம் பகவானுடைய தொடர்புக்கு வராங்களோ எல்லாரும் புனிதமாகறதுனால அவனுக்கு பேரு தீர்த்த பாத அப்படின்னு பேர் கொடுக்குறார். ஸோ தீர்த்த பாத தீர்த்த ஸ்ரவண தீர்த்த ஸ்ரவ அப்படின்னா ரொம்ப புகழ் வாய்ந்தவர் பகவான். அப்புறம் ஸ்ரவண மங்கள நாமதேய, ஸ்ரவண மங்கள நாமதேய அப்படின்னா பகவான் வந்து ஆஹ் ரொம்ப மங்களகரமானவர் அப்படிங்கிறது கிடையாது. பகவானுடைய நாமமே மங்களகரமானது. பகவானுடைய நாமம் எங்க சொல்லப்படுதோ அங்க அந்த இடம் எல்லாம் என்ன ஆயிடுமா, மங்களகரமா ஆயிடும். பகவான் வரணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பகவானுடைய நாமத்தை சொன்னாவே அந்த இடம் எல்லாம் மங்களகரமா ஆயிப்போயிருமா. ஆபன்ன லோகா. ஸோ அதனால ஆஹ் இந்த உலகத்துல யாரெல்லாம் துன்பப்படுறாங்களோ அப்படி துன்பப்படக்கூடிய மக்களுக்கு தோன்றி அவங்கள துன்பத்தை போகக்கூடிய ஆஹ் தெய்வமா இருக்கக்கூடியவங்களா நீங்க தான். அதே போல இந்த துன்பத்துல வாடக்கூடிய எனக்கு உங்களுடைய கருணையை காட்டுங்க. தீனநாத பகவான் தீனநாத அப்படின்னு சொல்றார். தீனர்களுக்கு நாதன் அப்படின்னு சொல்றார். ஒண்ணுமே இல்லாத கஷ்டத்துல இருக்கவங்களுக்கு நாதன் யாரா அப்படின்னா பகவான் மட்டும்தான். நம்மளுக்கு வேற யாரும் கஷ்டத்துல யாரும் வரமாட்டாங்க. நல்லா இருக்கும்போது எல்லாரும் வந்து பேசுவாங்க, நல்லா இருக்கும்போது எல்லாரும் நம்மளை வந்து சொந்தக்காரங்க கொண்டாடுவாங்க, நல்லா இருக்கும்போது நம்ம கிட்ட எல்லாரும் அன்பா இருக்கிற மாதிரி தெரியும். கஷ்டம் வந்துச்சுன்னா எல்லாம் தூரம் போயிடுவாங்க, யாரும் பக்கத்துல கூட வரமாட்டாங்க. கஷ்டம் வரும்போது நம்ம பக்கத்துல இருக்க அவங்க ஒருத்தன் மட்டும்தான். இதயத்திலேயே உட்காந்து என்ன பண்ணுவார், பக்கத்துல உட்காந்து சொல்லி கொடுத்துட்டே இருப்பார். கஷ்டப்படாத, ஒண்ணும் இல்லை, இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, சமாளிச்சிடலாம், மேல வந்துடலாம், பயப்படாதன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, பக்கத்துல உட்காந்து சொல்லிட்டே இருப்பார். நிறைய பேருக்கு இப்ப கொரோனா வந்திருக்கும். ஸோ கொரோனா வந்த பின்னாடி எல்லாரும் விட்டு போயிடுறாங்க. ஐயோ பக்கத்துலேயே வராதெல்லாம் தூரமா தூரமா வந்து பார்த்துக்கோன்னு சொல்லி எல்லாம் பண்றாங்க. தீண்டத்தா மாலை தூரமா வச்சுட்டாங்க. எல்லாம் தனிமைப்படுத்திக்கிட்டோம். தனிமைப்படுத்தபடி யார் நம்ம கூட இருந்தாங்க, பகவான் தான் கூட இருந்தார். உள்ள உட்காந்துட்டு இருக்கார். பரவாயில்ல, கவலைப்படாத, ஒன்றும் ஆகாது, தைரியமா இரு, சமாளிச்சிடலாம், வந்துடலாம், நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ள இருந்து என்ன பண்றாரு, தைரியத்தை கொடுத்துட்டே இருக்கார். ஸோ பகவான் ஒருத்தன் தான் நம்மளுக்கு என்னைக்கும் தஞ்சமா இருக்கக்கூடியவர். அவர் ஒருத்தர் தான் நமக்கு நண்பர். மற்றவங்க எல்லாரும் சமயத்துக்கு தகுந்த மாதிரி மாறிடுவாங்க. நம்முடைய கர்மத்துக்கு தகுந்தாற் போல, சமயத்துக்கு தகுந்தாற் போல, குணத்துக்கு தகுந்தாற் போல மக்கள் மாறி மாறிக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், நாளைக்கு திடீர்னு அவங்கள நமக்கு எதிரியா மாறுவாங்க. இன்னைக்கு நம்மளை போற்று புகழ்ற மாதிரி தெரியும், நாளைக்கு அவங்களே நம்மளை திட்ட ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு நமக்கு நல்லது செய்யற மாதிரி தெரியும், நாளைக்கு அவங்களே என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு கெட்டது செய்ய ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்படி இந்த உலகத்துல மக்கள் எல்லாரும் மாறி மாறி இப்படி ஆஹ் வந்துட்டே இருப்பாங்க. காரணம் என்னது? காரணம் குணசங்கசிய, குணத்தினுடைய காரணம் தான். ஆனா என்னைக்கும் நம்முடைய நன்மைக்காக நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரே நபர் யாருன்னா பகவான் மட்டும்தான். சோ அப்படிப்பட்ட பகவான் எனக்கு கருணையை காட்டட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பகவானை வெற்றி பேச ஆரம்பிக்கிறார். விஸ்வஸ்ய விஸ்வபாவேன ஸ்திதி சம்யமாய சவைரம் கிரீத புருஷ சக்தி குணாய பூம்னே ஸ்வஸ்தாய சஸ்வத் உபபிரமித பூர்ண போத வியாபாதிதாத்ம தமசே ஹரயே நமஸ்தே. பகவானே, விஸ்வாய இந்த உலகமே நீங்களாக தான் இருக்கீங்க. விஸ்வபாவன இந்த உலகத்தை படைப்பதற்கு, காப்பதற்கு, அழிப்பதற்கும் காரணமா நீங்க தான் இருக்கீங்க. இந்த உலகத்துல உங்களை விட உயர்ந்தவன் வேற யாரும் கிடையாது. அதே போல நீங்க எல்லாருடைய இதயத்திலையும், குறிப்பா பக்தர்களுடைய இதயத்துல என்னைக்கும் நீங்க நிறைஞ்சு இருக்கீங்க. அதே போல உங்களுக்கு இந்த உலகத்துல தெரியாத ஞானம் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு என்னைக்குமே அறியாமை அப்படிங்கிறது கிடையாது. அதனால என்னுடைய அறியாமையை போக்கிருங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொல்ல வரேன். ஆயுః பரம் வபுர் அபீஷ்டமதுல்ய லக்ஷ்மிர் த்யோபூரச சகல யோக குணஸ்திவர்கா ஞானம் ச கேவலம் அனந்த பவந்தி துஷ்டத் த்வத்பூர்ணம் கிமு சபத் சபத்ன ஜயாதிர் ஆஷிஹி. சொல்ற பகவான ஒருத்தன் வழிபட ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா அவனுக்கு என்ன கிடைக்காது? என்னதான் கிடைக்காது? அவனுக்கு எல்லாம் கிடைக்கும். என்னெல்லாம் கிடைக்கும்? ஆயுஹு, நல்ல ஆயுசு கிடைக்கும். பரம் பரம் வபூர் அப்படின்னா அவனுக்கு தேவையான உடம்பு கிடைக்கும், நல்ல உடம்பு கிடைக்குமா. அதே போல அதுல்ய லக்ஷ்மிஹி, அதுல்யனா நம்மளால கணக்கு போட கணக்கு கூட போட முடியாத அளவுக்கு நமக்கு செல்வம் கிடைக்கும். அதே போல பூ ரசாதல சகல யோக குணஸ்திரி வர்க்காக, மூ உலகத்தையும் அவரால் கொடுக்க முடியும், எல்லா யோக சக்தியும் அவரால் கொடுக்க முடியும், தர்ம அர்த்த காமத்தை கொடுக்க முடியும். கடைசியில ஒருவனுக்கு ஆன்மீக ஞானம் வேணும் அப்படின்னா அந்த ஆன்மீக ஞானத்தை கொடுக்க முடியும். சோ இப்படி எல்லாத்தையும் தரக்கூடிய அவருக்கு ஒரு எதிரியை வந்து தோற்கடிக்கிறது ஒரு பெரிய விஷயமா, இல்ல மற்ற வரங்களை கொடுக்கறது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி.